ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நமது மனம் இறைவன் மீது முழுமையாக படிந்துவிட்டால் தேகத்தை பற்றிய கவலை நமக்கு இருக்காது. மன உளைச்சல், அலைச்சல், துக்கம், கோபம் போன்றவை நம்மை அணுகாது. புகழ்ச்சிகளும் அவமானங்களும் நம்மை பாதிக்காது. தேகத்தால் விளையும் துன்பங்கள், சம்சார வேதனைகள் முதலியன நமக்கு துன்பமாக தெரியாது. நான் எனது என்ற அகங்கார எண்ணம் நம்மை நெருங்காது. மாயை நம்மை விட்டு விலகிவிடும். இதனாலேயே சாயிநாதர் என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வையுங்கள். என் மீதே உங்கள் கவனம் திரும்பட்டும். என் மீது உங்கள் மனதை லயமாக்குங்கள். எந்த ஒரு பெருமுயற்சியும் இல்லாமலேயே உங்களை பிறவி பெருங்கடலை தாண்ட வைப்பேன். என் கதைகளை மேம்போக்காக கேட்டாலும் பாவங்கள் உடனே நீங்கிவிடும். ஜனன மரண சுழற்சியிலிருந்து வெளியே வந்து விடுவீர்கள். உடனே சாதனையை தொடருங்கள். என் உதவி உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. நீ எங்கே சென்றாலும் அங்கே உனக்கு துணை செய்ய உனக்கு முன்பே நான் அங்கே இருப்பேன்.
உன் பிரச்சனைகளைக் கண்டு
ஏன் பயப்படுகிறாய்? அமைதி கொள். நான் தான் கதி என்று வந்த உன்னை கைவிட மாட்டேன். நம்பிக்கை இருப்பதால் தான் என்னிடம் நீ வந்துள்ளாய். ஆனால் பொறுமை இல்லை உனக்கு. பொறு, அப்பா உனக்கு நிறைவான நிம்மதியான வாழ்க்கையை தரப்போகிறேன். காலதாமதமாகலாம், ஆனால் உனக்கானது உன்னையே வந்தடையும். பாபா உன்னை வணங்காத நாள் இல்லை. ஆனால் இன்னும் என் பிரச்சனைகள் தீர்ந்த பாடில்லை. மாறாக நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே போகிறது என்று கூறுகிறாய். என்ன செய்வது என்று கூட தெரியவில்லை. சில நேரங்களில் நான் தற்கொலை செய்து கொள்ளலாமா என்ற முடிவுக்கு கூட வந்துவிடுகிறேன். இன்றோ நாளையோ நீங்கள் எப்படியாவது காப்பாற்றுவீர்கள் என்ற நம்பிக்கையில் என் முடிவை தினமும் தள்ளி போட்டுக்கொண்டே இருக்கிறேன். ஆனால் முடிவு வரவில்லை. இப்படி புலம்புகிறவர்தானே நீங்கள். முதலில் ஒன்றை புரிந்து கொள் என் குழந்தையே. உனக்கு எந்த அளவுக்கு உன் மீது நம்பிக்கை இருக்கிறதோ அந்த அளவுக்குத்தான் உனக்கு கிடைக்கிற பலனும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். செய்த புண்ணிய பாவத்திற்கு ஏற்ப கர்மாவை அனுபவிப்பாய். நீ இப்போது அனுபவிக்கும் கஷ்டத்தை தாங்காமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் உன் துயரத்தில் பெரும்பகுதியை நான் என் குழந்தைக்காக அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். மனதை அமைதியாக வைத்துக்கொள். எந்த விதமான குழப்பங்களை அதற்குள் அனுமதிக்காதே. இந்த நிலை வெகு விரைவில் மாறி உனக்கு வெற்றி கிட்டும். நான் கூறியது எதுவும் உன் வாழ்வில் நடக்காமல் இருக்காது. உன் உழைப்பு, அன்பு, மதிப்பு தெரியாத மனித மிருகங்கள் மத்தியில் அகப்பட்டு தவிக்கிறாய். கவலை வேண்டாம், அங்கும் நான் உன்னோடுதான் இருப்பேன். நீ உன்னுடைய கடமையை செய். உன் உள்ளத்தில் எப்போதும் குழப்பம் வந்தாலும் நான் உள்ளிருக்கிறேன் என்பதை நினை. உன் குழப்பம் அனைத்தும் தீரும் காலம் இதோ இப்போது வந்துவிட்டது. இனி வரப்போகும் காலம் உனக்கு ஜெயத்தை மட்டுமே கொடுக்கப் போகிறது. சந்தோஷமாக இருப்பாய். இனி காலமெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கும். உன் குழப்பங்கள் எல்லாம் தீரப்போகிறது. என் அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுபவன் என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம். நான் உன்னுடன் இருக்கையில் எதற்கும் கடுகளவு கூட ஒரு நாளும் கலங்காதே.
பொறுமையாக இரு, நான் இருக்கிறேன். என்னை நம்பி என்னிடத்தில் ஐக்கியமாகிவிடு. உனக்கு வேண்டியதை செய்ய நான் காத்திருக்கிறேன். என்னை தஞ்சமடைந்த உன்னை எப்போதும் நிர்கதியாக இருக்க விடமாட்டேன் என்பதையும் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்பதையும் உறுதியாக நம்பு. உன் நம்பிக்கை வீண் போகாது. இன்னும் கொஞ்சம் காலத்தில் உன் பிரச்சனைகள் அனைத்தும் மாறி அனைத்திலும் சுகமாக வாழ ஆரம்பிப்பாய். மற்றவர்கள் உன்னை உதாரணமாக வைத்து என்னை நம்பிக்கையோடு வணங்குவார்கள். உணவு சமயத்தில் பசியோடு எந்த ஜீவன் வருகிறதோ, மனிதனோ பறவையோ மிருகமோ புழு பூச்சியோ எது வருகிறதோ அதுவே அதிதி. இவை யாவும் உன்னை நாடுகின்றன. உன்னிடம் வரும் உண்மையான அதிதியை நீ அதிதியாக கருதுவதில்லை. காக்கைக்கு உணவு அளிக்கும் சமயத்தில் சமைத்த சாதத்தை நிறைந்த அளவில் எடுத்துக்கொண்டு போய் வீட்டுக்கு வெளியே வை. எந்த பிராணியையும் கூவி அழைக்காதே. வந்த எந்த பிராணியையும் விரட்டாதே. எந்த பிராணி உணவு கொள்ள வந்தாலும் அதை பற்றி மனதை அலட்டிக்கொள்ளாதே. இவ்வாறாக லட்சம் விருந்தினர்களுக்கு உணவளித்த புண்ணியத்தை நீ பெறுகிறாய். பசியால் வாடும் எந்த உயிருக்கும் அன்னதானம் செய்பவர் உண்மையில் அது என்னுடைய வாயில் இடுகிறாய் என்று அறிவாயாக. நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளுக்கு சாய்பாபா நல்ல முடிவு தருகிறார். இருளில் இருக்கிறேன் என்று கவலைப்படாதே. இன்றைய விடியல் உனக்கானது. இருளும் விடியலை நோக்கித்தான் செல்கிறது. எதற்காகவும் பயப்படாதே. நீ பார்க்கும் திசையெல்லாம் அப்பா நான் இருப்பேன். என்னை வணங்கி நீ வெளியே கிளம்பு. நல்லதே நடக்கும்.